பேங்க்ல லோன் வாங்கி வருஷ கணக்கா இஎம்ஐ கட்டிட்டு இருக்க மக்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய விதமா ஆர்பிஐல இருந்து ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. பேங்க்ல ஆல்ரெடி லோன் வாங்கியிருக்கிறவங்க மட்டும் இல்ல, இனிமே லோன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்க போற தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பேங்க்ல நீங்க பர்சனல் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்ல car loan, business loan, educational loan, வீடு கட்டுறதுக்கு லோனுன்னு சொல்லி எந்த விதமான லோன் வாங்கியிருந்தாலும் சரி, உங்களோட வட்டி விகிதத்தை குறைக்கிற மாதிரி ஆர்பிஐ பாத்தீங்கன்னா ரெப்போ ரேட்டை குறைச்சிருக்கிறாங்க. ரெப்போ ரேட்டா இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? இப்போ நமக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்ல ஒரு கார் வாங்குறதுக்கோ பினான்ஸா ஹெல்ப் தேவைப்படும் போது நம்ம யார்கிட்ட போறோம் அப்படின்னா பேங்க்ல போய் லோன் வாங்குறோம். இதே மாதிரி பேங்க்ல அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா அவங்க யார்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ கிட்ட இருந்து அமௌண்ட் வந்து கடன் வாங்குறாங்க. நம்ம பேங்க்ல இருந்து லோன் வாங்குறோம் இல்லையா, அந்த லோனுக்கு பேங்க் வட்டி பிக்ஸ் பண்ற மாதிரி ஆர்பிஐல இருந்து பேங்க் வாங்குற அமௌண்ட்டுக்கு ஆர்பிஐ வந்து ஒரு வட்டி பிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த வட்டி விகிதத்தை தான் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெப்போ ரேட் பாத்தீங்கன்னா கூடும்போது நம்ம பேங்க்ல லோன் வாங்குறோம் இல்லையா, அந்த லோனுக்கு நம்ம கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்டும் கூடும். இதே ரெப்போ ரேட் குறையும் போது நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். ரெப்போ ரேட் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி reverce repo rate அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுல எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருக்குது, நம்ம தேவைக்கு அதிகமா இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நமக்கு லோன் கொடுத்த அமௌண்ட் போக பேங்க்ல எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை ஆர்பிஐல அவங்க டெபாசிட் பண்ணுவாங்க. இப்படி டெபாசிட் பண்ற அமௌண்ட்டுக்கு ஆர்பிஐல இருந்து வட்டி கொடுப்பாங்க. இதைத்தான் பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த reverce repo rate வந்து ஆர்பிஐ அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னா ஆர்பிஐலே நம்மளோட அமௌண்ட் இருக்கட்டும், ஏன் மக்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா அவங்க தான் வட்டி விகிதத்தை அதிகப்படுத்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி பேங்க் முடிவு பண்ணுவாங்க. இதே ரிவர்ஸ் ரெப்போ ரேட் வந்து குறையுது அப்படின்னா அப்போ வந்து மக்களுக்கு லோனா கொடுத்துடலாம், ஏன்னா ஆர்பிஐல வட்டியை குறைச்சிட்டாங்க, அந்த அமௌண்ட் எடுத்து மக்களுக்கு லோனா சாங்ஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேங்க்ல முடிவு எடுத்துருவாங்க. இப்போ ரெப்போ ரேட் குறைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். ஸோ இப்போ நம்ம 8 வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்னா அதை 7 வருஷத்துலயே கம்ப்ளீட் பண்ற மாதிரி நமக்கு அமௌண்ட் குறையும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் பாத்தீங்கன்னா ரெப்போ ரேட் குறைச்சிருக்கிறாங்க. 6.50% இருந்த ரெப்போ ரேட் பாத்தீங்கன்னா இப்ப 6.25% குறைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 0.25% வந்து குறைச்சிருக்கிறாங்க. ரொம்ப நாளா இருந்த பணவீக்கம் காரணமா தான் இப்படி 5 வருஷமா ரெப்போ ரேட்டை குறைக்காம இருந்திருக்கிறாங்க. இப்பவும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுல தான் குறைச்சிருக்கிறாங்க. வரப்போற மார்ச் ஏப்ரல்ல இன்னும் அதிக அளவு ரெப்போ ரேட்டை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெப்போ ரேட் குறைப்புனால மக்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ 9% வட்டியோட ஒருத்தர் லோன் அமௌண்ட் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா ஒரு எவ்வளோ வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறாரு, எவ்வளோ வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாரு இஎம்ஐ அப்படிங்கிறத பொறுத்து 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் அட்வான்ஸா அவங்களோட இஎம்ஐ வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இப்போ 10 வருஷம் கட்ட வேண்டியதை அவங்க 9 வருஷத்துலேயே முடிக்கிற மாதிரி அவங்க அமௌண்ட் வந்து குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா பாசிட்டிவான இம்பாக்ட்ஸ் தான் இருக்கும். இனி வர காலத்துல இது மாதிரி 5 வருஷம் கேப் விடாம அடிக்கடி வந்து ரெப்போ ரேட்டை குறைக்கிறாங்க அப்படின்னா லோன் வாங்குறவங்களுக்கும் இனி வாங்க போறவங்களுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. இப்படி வருஷம் குறையறதுனால நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட்டும் குறையுது. இதே ரெப்போ ரேட் ஏறுது அப்படின்னா பேங்க்ல இருந்து மக்களுக்கு உடனே தெரியப்படுத்துவாங்க. ஒரு சில டைம் எவ்வளவு அமௌண்ட் ஏறி இருக்குதோ அதை வந்து நம்ம லோன் அமௌண்டோட ஆட் பண்ணிடுவாங்க. இப்படி ரெப்போ ரேட் குறைஞ்சிருக்குது, உங்களுக்கான இஎம்ஐ வந்து ரெடியூஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் மக்களுக்கு உடனே தெரியப்படுத்துறது இல்லை. புதுசா ஒருத்தங்க பேங்க்ல லோன் வாங்க போனாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு கூட சொல்றது கிடையாது. யார் மூலமாவது தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை பேங்க்ல வந்து விசாரிச்சாங்க அப்படின்னா அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயா விட்டுறாங்க. ஸோ பேங்க்ல லோன் வாங்கினவங்க எல்லாருமே 3 மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது பேங்க்ல போய் இந்த மாதிரி ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருந்து அமௌண்ட் குறையிறதுனால ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து இஎம்ஐ கட்டி முடிக்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டை ஏன் ஃப்ரீயா விடணும்? அதனால எல்லாருமே பேங்க்ல போய் ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. இப்ப தங்க நகை கடனுக்கும் வட்டி இந்த மாதிரி குறையுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு டவுட் வரும். ஸோ நகைக்கடன் நீங்க வைக்கும் போது மாறும் வட்டி விகிதத்துல வச்சிருக்கீங்களா இல்ல நிலையான வட்டி விகிதத்துல வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறுபடும். நிலையான வட்டி விகிதத்துல வச்சீங்க அப்படின்னா இந்த ரெப்போ ரேட் வந்து கால்குலேட் பண்ண மாட்டாங்க. மாறும் வட்டி விகிதத்துல வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட் பேங்க்ல பாத்தீங்கன்னா நகை கடனுக்கு ரெப்போ ரேட்டை ஃபாலோ பண்ணி தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேட் பண்றாங்க. இதே பிரைவேட்ல முத்தூட் பினான்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா மணப்புரம், இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள்ல ரெப்போ ரேட்டை ஃபாலோ பண்றது கிடையாது. இப்ப ரெப்போ ரேட் அப்படின்னா என்ன, reverce repo rate அப்படின்னா என்ன, ரெப்போ ரேட் குறையும் போது நம்மளுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது வரைக்கும் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப பேங்க்ல நம்ம லோன் எடுக்க போறோம் அப்படின்னா எனக்கு வட்டி வந்து எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க, எத்தனை வருஷம் இஎம்ஐ நான் கட்டணும், நான் இஎம்ஐ ஒருவேளை கட்டாம விட்டுட்டேன் அப்படின்னா என்ன மாதிரி பெனால்ட்டி போடுவீங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே கேட்கிறோம் நம்ம. ஒருவேளை நம்ம கேட்கலன்னா கூட பேங்க்ல இருந்து இது முழு டீட்டெயிலும் நமக்கு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த மாதிரி ரெப்போ ரேட் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அது குறையும் போது நீங்க எங்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய அமௌண்ட்டும் குறையும் அப்படிங்கிற பயனுள்ள இன்ஃபர்மேஷனை பாத்தீங்கன்னா எந்த பேங்குமே பாத்தீங்கன்னா ஷேர் பண்றது கிடையாது.
இப்ப நம்ம பார்த்த இந்த தகவல்ல இருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவல் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. இது போல ஒரு பயனுள்ள பதிவோட அடுத்த வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.